அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் தீர இந்த ஒரு நம்பரை நடுவிரலில் எழுதுங்கள், எப்பேற்பட்ட கடனும் உடனே தீரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட கடன் தீர்வதற்குண்டான ஒரு எளிய ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேருக்கு இப்போ இந்த கடன் பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகளில் கடன் வாங்காமல் வாழவே முடியாது அப்படிங்கிற ஒரு காலகட்ட நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுட்டோம். ஏதாவது ஒரு இஎம்ஐ போயிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு கடன் நம்மளுடைய எமர்ஜென்சிக்கு நம்மளுடைய அவசரத்துக்கு கடன் வாங்கிடுறோம். அப்படி வாங்கக்கூடிய கடனை அவ்வளவு சீக்கிரமாக நம்மளால் கொடுக்க முடியுதா அப்படின்னா அது எல்லாராலையும் முடியறதில்ல. நிறைய பேர் வருஷ கணக்காக வட்டி மட்டுமே கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அசலை கொடுக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து அவங்க அப்பாவோ அம்மாவோ கடன் வாங்கி வச்சுருப்பாங்க. அதை அவங்களுடைய பசங்க வந்து கட்டினாலும் அந்த கடன் பிரச்சனை தீராமல் பரம்பரையாகவே ஒரு சிலருக்கு அந்த கடன் பிரச்சனை வந்து தொடர்ந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி கடன் பிரச்சனையில் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும், எவ்வளவு நாள்பட்ட கடனாக இருந்தாலும் சரிங்க, அது உடனடியாக தீரும். இந்த கடன் எப்படி தீரும்னு நினைக்கிறீங்க? நம்மளுக்கு பண வரவு அதிகரித்தாதான் இந்த கடன் பிரச்சனையை தீர்க்க முடியும் இல்லையா? அப்போ அந்த பண வரவை அதிகரித்து கடனை தீர்க்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க அனைவருமே இந்த ஏஞ்சல் நம்பரை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் அனைத்தையுமே தீர்க்க உதவும். இது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு உங்களினுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பண வரவை அதிகரித்து கடன் பிரச்சனைகளை தீர்க்கும். இப்போ உதாரணத்திற்கு நான் ஒரு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க புதுசு புதுசாக. அதன் மூலமாக எனக்கு வருமானம் வந்து அதிகரிக்கும். அந்த வருமானம் அதிகரித்தா நான் என்ன பண்ணுவேன், வாங்கின கடனை ஆட்டோமேட்டிக்காக திருப்பி கொடுத்துருவேன். அப்போ என்ன பண்ணும், படிப்படியாக நம்மளுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பர் தான். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. யார் வேண்டுமானாலும் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும் அப்படின்னு நினைக்கிற அனைவரும் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பத்து ரூபா செலவு இல்லாமல் ஒரு ரெட் கலர் பேனா இருந்தால் போதும், இந்த பரிகாரத்தை நாம் தாராளமாக செய்யலாம். இதை நம்பிக்கையோடு செய்யணுங்க. ஏன்னா இது லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஒரு ஏஞ்சல் நம்பரு. அதனால் இது வந்து முழுக்க முழுக்க நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடியது. சின்னதாக உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனால் நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலுமாக தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படிப்பட்ட ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பரை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதற்கு ஒரு ரெட் கலரில் பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் இங்க் வந்து ரெட் கலரில் வர்ற மாதிரி எழுதிக்கோங்க. ஏன்னா இது நம்மளுடைய கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம எழுதுகிறோம். இதில் க்ரீன் கலரோ ப்ளூ கலரோ பயன்படுத்தும் பொழுது அவ்வளவு உங்களுக்கு பலனை கொடுக்காது. அதனால் ரெட் கலரில் இருக்கக்கூடிய பேனா, பென்சில், மார்க்கர் இப்படி எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த பேனா வந்து உங்களினுடைய இடது கையில் இடது கையில் நடு விரலில் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியக்கூடிய இந்த ஒரு பவர்ஃபுல்லான நம்பரை தான் நீங்கள் எழுதணுங்க. Eight eight one eight eight one eight eight one அப்படிங்கிற இந்த நம்பரை உங்களுடைய இடது கையின் நடு விரலில் நீங்கள் எழுதணும். எழுதும்போது கொஞ்சம் நல்லா டார்க்காக எழுதிருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை அதற்கு மேலேயே நீங்கள் எழுதுங்க. ஏன்னா சீக்கிரம் அழியாமல் குறைந்தது உங்கள் கையில் இந்த நம்பர் வந்து ஒரு ஒரு மணி நேரமாவது நம்மளுக்கு இருக்கணும். நாள் முழுவதும் எங்களால் இருக்க முடியும் அப்படின்னா பிரச்சனை கிடையாது. அம்மா நாங்கள் வேலை செய்கிறதுக்கு அழிஞ்சிடுமே அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒரு மணி நேரம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் இந்த நம்பரை நல்லா டார்க்காக எழுதிக்கோங்க. உங்களினுடைய இடது கையில் நடு விரலில் எழுதணும். நடு விரலில் உள்பக்கமாக நீங்கள் இந்த ஒரு ஏஞ்சல் நம்பரை எழுதுங்க. எழுதி முடிச்சிட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம் அல்லது பிரபஞ்சத்திடம் சொல்லுங்கள், எனக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை அனைத்தும் முற்றிலுமாக தீர வேண்டும் அப்படின்னு மனசில் நல்லா நினச்சிட்டு இந்த நம்பரை நீங்கள் எழுதிருங்க. இது நாள் முழுவதும் அப்படியே விட்டுடுங்க, எதுவுமே செய்ய வேண்டாம். அதுவாக அழிஞ்சிடுச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கவலைப்படாதீங்க ஐயோ அழிஞ்சிருச்சே அப்படின்னு. அது அழிந்தாலும் பரவாயில்ல, குறைந்தது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் கண்டிப்பாக உங்களினுடைய விரலில் இந்த நம்பரு எழுதியிருக்கணும். சரி, இதை இப்போ நாங்கள் ஆஃபீஸில் எல்லாம் வே ஒர்க் போகிறோமா, இது ஏன் இந்த நம்பரை விரலில் எழுதியிருக்கீங்கன்னு கேட்பாங்களே அப்படின்னா, அடுத்தவங்க கிட்ட நீங்கள் இந்த இதை ஒரு ரீசனுக்காக தான் இந்த நம்பரை நான் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. இது என்னோடய லக்கி நம்பர், அதனால் நான் இதை எழுதியிருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ரீசன் சொல்லிட்டு விட்டுடுங்க. முழுமையாக உட்கார்ந்து இதுக்காக தான் இந்த நம்பரை நான் எழுதியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் முழுமையாக வந்து நம்பிக்கையோட இந்த விரலில் வந்து நீங்கள் எழுதிருங்க.
எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய அன்றாட வேலையை வந்து தாராளமாக செய்யலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்தீங்க அப்படின்னா எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்ருக்கிறீங்க எழுதலாமா அப்படின்னா தாராளமாக எழுதலாம். இதுக்கு வந்து ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் முறையில் வரக்கூடிய ஏஞ்சல் நம்பரை தான் நம்ம எழுதுகிறோம். இது ஒரு பூஜைகளோ வழிபாடுகளோ மந்திரங்களோ எதுவுமே கிடையாது. அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடியவர்கள் மற்ற மதத்தினர் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அடியோடு நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு ரெட் கலர் பேனா இருந்தால் போதும். நீங்கள் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே இந்த நம்பரை எழுதலாம். இது பூஜை அறையில் தீபம் ஏற்றணும், குளிச்சுட்டு தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்க, பிரேக் டைம் கிடைக்கிது, அப்போ தாம்மா நான் அந்த பதிவை பார்த்தேன் அப்படின்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா டீப் பிரெத் எடுத்து விட்டுட்டு நம்மளுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக அந்த நம்பரை எழுதணுன்னா தீர்ந்துடும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நீங்கள் இதை செய்யுங்க. நிச்சயம் உங்களுடைய கடன் பிரச்சனை அப்படிங்கிறது கண்டிப்பாக தீரும். இதில் நம்ம எயிட் எயிட் ஒன் அப்படின்னெல்லாம் எழுதியிருக்கோம். இந்த எயிட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் வந்து பண வரத்தை ப பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய சிம்பிள். அதனால் உங்களுக்கு பணத்தை காந்தம் போல் ஈர்த்து கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கும். அதனால் கட்டாயம் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்குங்க. பத்து ரூபாயில் ரெட் கலர் பேனா ஒன்று வாங்கினாலே போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இது ஒரே ஒரு நாள் மட்டும் எழுதுனா போதுமா அப்படின்னா தொடர்ந்து மூன்று நாட்கள் நீங்கள் எழுதுங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் எவ்வளவு நாள்பட்ட கடன் பிரச்சனையில் இருந்தாலும் அதை படிப்படியாக குறைத்து முற்றிலும் கடன் இல்லாத ஒரு நல்ல சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு அமையும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.